கிரீடத்தின் ரகசியங்கள்.
கிட்டத்தட்ட 4000 வருடங்களா ராஜாக்களும் ராணிகளும் அவங்களோட நாட்டை வெற்றிகரமா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. தங்களோட வாரிசை தேர்ந்தெடுக்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாவும் இருப்பாங்க. சங்கரல் அரசாங்கத்திலயும் இப்போ அதே நிலைமைதான். இப்போ ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிற ராணி எலனோரா இந்த ராஜ்யத்தை தன்னோட பொன்னான இளவரசி சிலியாக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு பதிலா அவங்க தூக்கத்துக்காகவே நேரம் செலவழிச்சிட்டு இருக்காங்க.
எல்லாரும் வெளியே போங்க. ராணி மறுபடியும் தூங்குற நேரம், புரிஞ்சுதா?
இவங்க பண்ற ஒரே வேலை தூங்குறது மட்டும்தான்.
இப்படி இவங்க கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாங்கன்னா எப்படி இந்த ராஜ்யத்தை காப்பாத்த போறாங்கன்னு தெரியல.
நேரா நிமிர்ந்து நில்லுங்க இளவரசி சிலியா. நெஞ்ச நிமிர்த்தி முகத்தை உயர்த்தி பாருங்க. தயவு செஞ்சு நீங்க மனப்பாடம் பண்ண வார்த்தைகளை அப்படியே ஒப்பிங்க.
ராஜா குடும்பத்தோட வாரிசா எங்க அம்மாவோட இளவரசி பட்டத்தை ஏத்துக்க நான் பெருமைப்படுறேன்.
இல்ல இல்ல, இப்ப நீங்க இளவரசியா தான் இருக்கீங்க. உங்க அம்மாவுடைய ராணி பட்டத்தை தான் நீங்க ஏத்துக்க போறீங்க.
ராஜ்யத்தின் வாரிசாக எங்க அம்மாவோட பட்டத்தை ஏத்துக்கிட்டு சாங்ரேலோட ராணியா குவீன் சீலியா பதவி ஏற்க பெருமைப்படுறேன்.
ரொம்ப சிறப்பு. இப்போ என்னென்ன கேள்விகளை கேட்க போறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கான பதில்களையும் நாம பயிற்சி எடுப்போம். முதல் கேள்வி, ராணியா பதவியேத்த உடனே நீங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் என்ன?
நான் இந்த அரண்மனையில வேலை செய்யற எல்லாருக்கும்
எல்லாருக்கும் சம்பளத்தை அதிகப்படுத்த போறீங்க இளவரசி. மறுபடியும் முதல்ல இருந்தா?
பதவி ஏத்த முத நாளே சம்பளத்தை ஏத்த போறியா? இது உண்மையாவே எல்லாருக்கும் ஒரு சிறப்பான அறிவிப்பா இருக்கும் இளவரசி.
இளவரசர் லியோபோல்ட்.
சீலியா, நீ முன்ன விட உயரமா வளர்ந்துட்ட. கடைசியா நான் பார்க்கும்போது நீ ரொம்ப சின்ன பொண்ணா இருந்த. அப்ப உன்னோட தந்தை அரசர் ஜூலியனும் உன் கூட இருந்தாரு.
ஆமா, 7 வருஷம் நீங்க காணாம போனா மாற்றங்கள் இவ்வளவு வேகமா தான் இருக்கும்.
நான் ஒன்னும் ஆசைப்பட்டு போலையே.
சரி, அப்படின்னா நான் இங்கிருந்து உத்தரவு வாங்கிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்னை தாராளமா நீங்க கூப்பிடலாம்.
நீ உண்மையா இங்கேயே தங்க போறியா? நீ இல்லாம நேரமே போகல.
நம்புறியோ இல்லையோ, நாடு கடத்தல் காலம் முடிஞ்சிடுச்சு. எல்லா தண்டனைகளுக்கும் கண்டிப்பா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? எல்லாம் முடிஞ்சு நான் திரும்ப வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்க அம்மா தான் என்னை நாடு கடத்தப்பட்டதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நான் கேள்விப்பட்டதெல்லாம் அப்படிதான் இருக்கு.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. எந்த மருத்துவம் பார்த்தும் அது வேலை செய்யல.
அதனாலதான் அவங்க பகல்லையும் அதிக நேரம் தூங்கிட்டே இருக்காங்க.
அவங்க சீக்கிரம் குணமாகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உன்னோட பதவியேற்பு விழாவுக்காக அரண்மனையில உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்க அம்மா பதவி ஏற்கும்போது இந்த மாதிரி எந்த தயார்படுத்தலும் இல்லை.
ராணி வாழ்க.
ஆமா, வாழ்க. ராணி நீண்ட காலம் வாழணும். ஆனா நான் இப்போ ஒரு கெட்ட செய்தியோட தான் இங்க வந்திருக்கேன். அதை சொல்றதுக்கு உன்னோட அனுமதி வேணும்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
என்ன மன்னிச்சிடு, நீ அரசோட வாரிசு கிடையாது. உனக்கு முன்னாடியே ஒரு வாரிசு காத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன பைத்தியக்காரத்தனம்! அவங்களுக்கு நான் ஒரே வாரிசு.
அந்த இடத்துல தான் நீ தவறுதலா புரிஞ்சுகிட்ட. நீ மட்டுமே அவங்களோட வாரிசு கிடையாது.
எனக்கு பதிலா நீ பதவி ஏற்க ஆசைப்படுறியா? சொல்லு. துரோகம், நாட்டுக்கே துரோகம் செய்யற வீரர்களே,
இது எல்லாமே இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இளவரசி. இது எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு, ராணிக்கு நடந்த மாதிரியே.
என்கிட்ட இருந்து பதவியை பறிக்க முடியாது.
அடச்ச, காலம் எவ்வளவு மாறிடுச்சு. இன்னும் இருட்டுல பார்க்க நம்ம தீப்பந்தத்தை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கோப்புகளெல்லாம் கையில தான் சரி பார்க்க வேண்டியதா இருக்கு. எப்பதான் நம்ம காலத்துக்கு ஏத்த மாதிரி மாற போறோமோ? பதவி ஏற்புக்கான கோப்புகள், பதவி ஏற்புக்கான கோப்புகள் எங்க இருக்கு? ஆ, இங்க இருக்கு பார். அட கடவுளே, இது வேற தனியா எனக்கு வேலை வைக்குதே. ராஜ ரகசியமா? நான் படிக்கிறது யாருக்கு தெரிய போகுது? பிரின்சஸ் சீரியா, தவறான வாரிசு. உண்மையாவே அவளுக்கு ஒரு அக்கா இருக்கா.
ஏன் அறைக்குள்ள வந்து என்ன பத்தி வதந்தி பேச எவ்வளவு தைரியம் இருக்கும்? இந்த அரச பதவிக்கு தகுதியானவன் நான் மட்டும்தான். என்னோட உரிமையை கேள்வி கேட்க நான் விடமாட்டேன். வெளியே போங்க. என்ன உள்ள விடு. நான் உடனே எங்க அம்மா கிட்ட பேசணும்.
அவங்க தூங்கிட்டு இருக்காங்க இளவரசி.
நான் அவங்க கிட்ட பேசியே ஆகணும், இப்பவே. அம்மா, அரசியாரே, எழுந்திரீங்க. அம்மா.
சொல்லு, யார் அந்த பக்கம்? என்ன இதெல்லாம்? ஓ, சீலியாவா? ஆமா, நீ எதுக்காக இங்க வந்திருக்க? மதிய சாப்பாட்டுக்கு நேரம் ஆயிடுச்சா?
இல்லம்மா, ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி உங்ககிட்ட நான் பேசணும். ஒரு வதந்தி பரவுது.
நிகழ்ச்சியை பாதியில் நிறுத்தியதற்கு மன்னிக்கவும். தற்போது ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கிறது. இது அரண்மனையிலிருந்து வந்த செய்தி. இளவரசி சீலியா இந்த நாட்டோட உண்மையான வாரிசு இல்லைன்னு வதந்திகள் பரவுது. 7 வருஷத்துக்கு முன்னாடி நாடு கடத்தப்பட்ட அரசியோட உறவினர் திரும்ப வந்ததுனால இந்த கேள்விகள் எழும்புது. இளவரசி சீலியாவுக்கு முன்னாடி ராணி எலனோராவுக்கு மற்றொரு குழந்தை இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கிறது. இதை பற்றிய தெளிவான செய்திகள் மாலை 5 மணி செய்தியில் விவாதிக்கப்படும்.
அம்மா சொல்லலன்னா என்ன, உண்மையை நானே கண்டுபிடிக்கிறேன். நான் தான் இந்த நாட்டோட ராணி. வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை இருப்பாங்களோ? அம்மா, என்ன வேலை செஞ்சிருக்கீங்க? அவங்க என்ன பார்த்தோன்னு இது வரையிலையே, ஆனா பார்க்க என்ன மாதிரியே இருக்கு.
அது அரோலியா. இனி உங்ககிட்ட இருந்து மறைக்கிறதுல எந்த பயனும் இல்ல. அவ உன்னுடைய சகோதரி, ஒரு தீ விபத்துல இறந்துட்டா.
சகோதரியா?
இது அரோலியாவோட இன்னொரு புகைப்படம். அந்த தீ விபத்து சம்பவத்துல இருந்து இது மட்டும்தான் கிடைச்சது. பாவம், அவ ரொம்ப கொடூரமான தீ விபத்துல அவ உயிரை இழந்துட்டா. இப்ப தயவு செஞ்சு உங்க அம்மாவை நிம்மதியா தூங்க விடு.
வரைபடத்துல இருந்தது கண்டிப்பா என் சகோதரி இல்ல. அவ என் சகோதரி, அதுவும் என் அக்கா. ஆனா இந்த ரகசியம் இது வரைக்கும் எனக்கு தெரியாமையே இருந்திருக்கு. ஓ கடவுளே,
என்ன திடீர்னு நடுராத்திரி பார்க்க வந்திருக்க?
இது யாருன்னு எனக்கு இப்பவே சொல்லு, இப்பவே சொல்லு.
இளவரசி எலோனோராவோட பொண்ணு அரோலியா. இந்த ராஜ்யத்தோட உண்மையான வாரிசு இவங்க தான். ராணி எலோனோராவுக்கு பிறந்த முதல் பொண்ணு.
இதை ஏன் ரகசிய அறைக்குள்ள மறைச்சு வச்சிருக்கீங்க?
எல்லாமே ஒரே காரணத்துக்காக தான்.
இது உண்மை இல்ல. நீ பதவி ஏற்கணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க.
என்னை எதுக்காக நாடு கடத்தினாங்கன்னு நீ நினைக்கிற? உங்க அம்மா அப்பா பேச்சை நான் கேட்காம விட்டதாலையா? இல்ல, அவங்க ரகசியம் தெரிஞ்ச ஒரே காரணத்தினால தான்.
நான் உன்னை நம்ப மாட்டேன்.
அப்போ மக்களும் உன்னை நம்ப போறதே இல்லை.
எங்களுக்கு
எங்களுக்கு உண்மை
ஆமா,
உண்மை
தெரிஞ்சாகணும்.
உண்மை தெரிஞ்சாகணும்.
தெரிஞ்சாகணும்.
எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
உங்களுக்கு உண்மை தெரிஞ்சே
எங்களுக்கு உண்மை
எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
ஆகணும்.
தெரிஞ்சாகணும். எங்களுக்கு உண்மை
உண்மையை நீங்க இப்ப சொல்லியே
எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
தெரிஞ்சாகணும்.
ஆகணும்.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? நான் இந்த நாட்டோட வருங்கால ராணி. எங்க அம்மாக்கு கொடுக்கற எல்லா மரியாதையும் கண்டிப்பா எனக்கும் கொடுத்தே ஆகணும்.
வா சீலியா, என்ன விஷயம்?
அரசியாரே, தயவு செஞ்சு உண்மைய சொல்லுங்க. யார் இந்த அரோலியா? நான் தவறா இந்த பதவிக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கேனா? சொல்லுங்க.
ஓ சீலியா, என் அருமை மகளே, இது நாள் வரைக்கும் இதை மறைச்சதுக்கு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. உன்னோட கையை கொஞ்சம் என்கிட்ட காட்டு. உன்னோட அப்பா அரசர் ஜூலியனை நான் கல்யாணம் பண்றதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் ஜோசப்புங்கிற ஒருத்தரை சந்திச்சேன். நாங்க காதலிச்சோம். அரோலியாங்கிற குழந்தை எங்களுக்கு பிறந்துச்சு. அவ ரொம்ப துருதுருன்னு ரொம்ப அழகாவும் இருந்தா. ஆனா நாங்க திருமணம் செஞ்சுக்கிட்டத அரண்மனையில இருந்த யாருமே ஒத்துக்கல. நாங்க திருமணம் செஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம எங்களுக்கு குழந்தை இருந்ததையும் மறைச்சிட்டோம். நிழல்லே வாழ்ந்துட்டு இருந்த அவளோட வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வந்தது. அவளால இந்த உலகத்துக்கிட்ட இருந்து ரொம்ப நாள் மறைஞ்சு வாழ முடியல. ஜோசப் கிட்ட இருந்து அனுமதி வாங்கிட்டு உங்க அப்பாவை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். அவரும் ஆரோலியாவை ரகசியமா வளர்க்க ஆசைப்பட்டாரு. ஆனா அவளுக்கு அது போதுமான நிம்மதியை கொடுக்கல. பல வருடங்கள் கடந்த பிறகு மாலை நேரத்துல தீ பிடிச்சது. அரோலியாவை இங்கிருந்து வெளியே அனுப்ப அதுதான் சரியான நேரம்னு அரசர் முடிவெடுத்தாரு. ஏதோ ஒரு தூரத்துல பாதுகாப்பா அவ சாதாரண வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டாரு. அவளை என்கிட்ட இருந்து பிரிச்சு அவ தீயில கருகி இறந்துட்டதா புரளையே கிளப்பி என்ன நம்ப வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்ல. ஒரு நாள் அவர் என்கிட்ட திடீர்னு வந்து அவ உயிரோட இருக்கிறதா சொன்னாரு.
அரேலியா கிட்ட இருந்து வந்த கடிதம் 3 மாசத்துக்கு முன்னாடி தான் எழுதியிருக்கா.
இளவரசி சீலியா, ரொம்ப நேரமா உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். நான் பத்திரிகையாளரெல்லாம் கூப்பிட்டு இருக்கேன். நீங்க அவங்க முன்னாடி இப்ப பேசி ஆகணும்.
நான் இன்னும் தயாராகல. எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு. ஒரு சரியான முடிவை நான் எடுக்கணும்.
இந்த அரச மகுடத்துக்கு உண்மையான வாரிசு நீங்க தானே. சொல்றதை விட வேற எதுவும் முக்கியமான வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது உங்களுக்கு சொன்னா புரியாது.
இளவரசி சீலியா, நீங்க தான் உண்மையான அரசியான எல்லாரும் தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. இல்ல உங்களுக்கு முன்னாடி வேற யாராவது இருக்காங்களா? உண்மைய சொல்லுங்க.
உண்மை என்னன்னா, நான் உண்மையான வாரிசு இல்ல.
அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு.
நான் இப்ப இங்க ஒரு அறிவிப்போட வந்திருக்கேன். அரசியா பதவி ஏத்துக்க இந்த பெண் உண்மையான முதல் வாரிசு கிடையாது. இவ ஒரு போலியான இளவரசி.
ஏற்கனவே இவங்க அதை சொல்லிட்டாங்க. இந்த அரச வம்சத்தை சேர்ந்தவங்க எப்பவுமே இப்படிதான்.
என்னை இவங்க எதையுமே செய்ய விட மாட்டாங்க போல.
நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே பதவி ஏற்க நான் முதல் வாரிசு இல்ல. எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பேரு தெரியாததுனால உண்மைய சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இதை எல்லாத்தையும் பண்ண முடியுமான்னு சந்தேகமா இருந்தது. பிறப்பால நான் சரியான வாரிசு இல்லாம இருக்கலாம், ஆனா அதுக்கான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன். ஒருவேளை என்னால ராணியாக முடியும்னா எந்த ஒளிவும் மறைவும் இல்லாம நேர்மையா என்னால ஆட்சி செய்ய முடியும். பதவிக்கான அடுத்த வாரிசா இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த பதவிக்கு தகுதியானவனா எங்க அம்மாவோட பாதையில பயணிச்சு இந்த நாட்டை அடுத்த நிலைக்கு கொண்டு போக எல்லா முயற்சியும் நான் செய்வேன். நிச்சயமா நான் தான் இந்த நாட்டோட ராணி. என்னை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது.